Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது வசந்தபாலா ஐம்பொன்ஸ் பற்றி நான் நிறையா பதிவுகள் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்டுன்னு இருக்கேன். Because of அது வந்துட்டு 100% கோல்டு ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Because of அதில் வந்துட்டு கடையோட சீல் இருக்குது. அதுக்கப்புறமா எவ்வளோ கோல்டு கலந்துருக்கும் அப்படிங்கிற ஒரு சீலும் அதுலேயே உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் அது வந்துட்டு பொய்யே இல்லாமல் அதை பண்ண முடியாது இல்லையா? ஸோ that தான் உங்கள் கடையோட சீலையும் எவ்வளோ கோல்டு கலந்துருக்கும் அப்படிங்கிற சீலையும் அந்த செயின்லேயே நாங்கள் வச்சுருக்கோம். எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலே அது ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலிஷ் ஃப்ரீ பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். ஆஃப்டர் ஒன் இயருக்கு மேலே ஆயிடுத்து, 1.5 இயர்ஸ் ஆயிடுத்து அப்படின்னா நீங்கள் கொடுக்கும் பொழுது ஹாஃப் ரேட்டுக்கு எடுத்துக்கிண்டு மேலே காசு போட்டு நீங்கள் வேறு செயின் வாங்கிக்கலாம். Because of இப்போதைக்கு கோல்டு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்பா. கோல்டோட காசெல்லாம் ரொம்ப எக்குத்தப்பாக ஏறி போயிடுது. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி இது படிப்பு சம்மந்தமாக, இல்லை உடல் மெடிக்கல் சம்மந்தமாக, இல்லை கல்யாணம் காட்சி, இந்த மாதிரி எத்தனையோ இருக்குது. ஸோ அடகுல வச்சுருக்கேன், விற்றுட்டேன் அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறா. ஸோ செயின் இல்லாமல் வெறும் மொட்டை கழுத்தாக ஒரு திருமங்கல்ய சரடோட நான் நிற்கிறேன் மாமின்னு நிறைய பேர் சொல்கிறக்கா. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் காசு கொடுத்து வாங்காமல் ஒரு 5000 10,000 கொடுத்து வாங்கினா அது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது இல்லையா? ஸோ இதை வந்து நிறைய பேர் வாங்கிட்டு, மாமி நான் போட்ட கோல்டு மாதிரியே இருக்கு மாமி இந்த செயின், நான் வச்சுருக்கேன், ஆனால் வச்ச ஃபீலே எனக்கு இல்லை மாமின்னு நிறையா பேர் சொல்லியிருக்கா. அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த பதிவை போடுறேன். தெரியாதவா எல்லாருக்குமே இது தெரியட்டும் அப்படிங்கிறதுனால தான். இது சிம்மக்கல்ல மதுரையில் இருக்குது, அம்ம கிழக்கு வாசல் பக்கம். அட்ரஸும் நான் இதுலேயே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. என்னோடய ஃபோன் நம்பரும் இதில் கொடுத்துருக்கேன் நான். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அது எல்லாமே இருக்குது இதில். ஹாரம்லேருந்து வளையல்லேருந்து பேங்கிள்ஸு எல்லாமே இருக்குது. ஏன்னா செயின் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே இப்போ பிரச்சனையாக இருக்குது. அதனால செயின் கொஞ்சம் ஒரு நான் 3 லட்சம் 4 லட்சம் கொடுத்து வாங்கிறதுக்கு கஷ்டப்படுறவா தாராளமாக இது 10,000 15,000 கொடுத்து இதை வாங்கினேன்னா 100% இது கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம கோல்டு போட்ட ஃபீல் அப்படியே தெரியும். நீங்கள் சொன்னாலும் கூட இது கோல்டு இல்லைன்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டாங்க. இது அதே மாதிரி தான் இருக்குது. Because of திருப்பி நீங்கள் அந்த பில்லோட கொடுக்கும்பொழுது ஹாஃப் ரேட்டுக்கும் கிடைப்போம். ஏன்னா அதில் சீட்டிங் பண்ண முடியாது இல்லையா? நிறைய பேர் அப்படி கொடுத்து வாங்கியிருக்கா. அண்ட் பாலிஷும் பண்ணி நாங்கள் திருப்பி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னா தயவு பண்ணி என் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் நமக்கு ஒன்றுமே இல்லையே, நமக்கு வாழ்க்கையில் செயின் கூட இல்லை, நமக்கு எல்லாம் விற்றுட்டோம், நம்ம கையில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தயவு பண்ணி வருத்தப்படாதீங்க. பட் மற்ற கடையிலெல்லாம் 500 300 400 இது 1000 1500க்குலாம் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறா. பட் அதில் வந்துட்டு இந்த மாதிரி இது கொடுக்குற மாதிரி ஒன்று இருக்காது. அண்ட் கடையோட சீலும் இருக்காது. ஸோ இது உண்மை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். எல்லாரும் keep support to Vasanthabala Aimpon Jewels and call me. Bye.